தன் அண்ணனை கொலை செய்த எம்எல்ஏ கரிகாலனை சம்பத் ராஜ் பொது இடத்தில் வைத்து மக்கள் முன்பு கொடூரமாக கொலை செய்கிறார் டீனேஜரான சூர்யா, சூர்யா சேதுபதி. பட்டப்பகலில் எம்எல்ஏவை 26 முறை வெட்டிக் கொலை செய்கிறார் சூர்யா. இதையடுத்து போலீசார் அவரை கைது செய்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கிறார்கள். தன் எம்எல்ஏ கணவரை கொலை செய்த சூர்யாவை பழி வாங்க முடிவு செய்கிறார் மனைவி மாயா, வரலட்சுமி சரத்குமார். சிறுவன் தானே அவனை எளிதில் கொலை செய்துவிடலாம் என நினைத்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் முயற்சி நடக்கிறது. ஆனால் சூர்யாவோ கொலை முயற்சியில் இருந்து தப்பிவிடுகிறார். இதையடுத்து மீண்டும் முயற்சி செய்கிறார்கள். ஸ்டண்ட் மாஸ்டர் அனல் அரசு இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்கும் பீனிக்ஸ் படம் பக்கா கமர்ஷியல் என்டர்டெய்னராக வந்திருக்கிறது. சூர்யா சேதுபதியை ஆக்ஷன் ஹீரோவாக கோலிவுட்டில் அறிமுகம் செய்து வைக்க நல்ல கதையை தேர்வு செய்திருக்கிறார் அப்பா விஜய் சேதுபதி என்றே சொல்ல வேண்டும். ஸ்டண்ட் மாஸ்டர் தான் இயக்குனர் என்பதால் சூர்யா அசால்டாக சண்டை போடும் காட்சிகளை புரிந்து கொள்ள முடிகிறது. சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் தனி ஆளாக இருந்து தன்னை கொலை செய்ய வரும் ரவுடிகளை எல்லாம் எளிதில் அடித்து நொறுக்கிறார் சூர்யா. ஒரு டீனேஜ் பையனால் இத்தனை பேரை அடிக்க முடியுமா என யோசிக்க வேண்டாம். படத்தில் எது வேண்டுமானாலும் சாத்தியம். எமோஷனலாக மாற வேண்டிய படம் விதவிதமான சண்டையை காட்டும் படமாக மாறிவிட்டது. அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என தியேட்டரில் இருப்பவர்களை டென்ஷனில் நகம் கடிக்க வைக்கவில்லை இயக்குனர் அனல் அரசு. சூர்யா மீதான முதல் கொலை முயற்சியை பார்த்ததுமே அடுத்து என்ன நடக்கும் என்பது நமக்கே தெரிகிறது. இது படத்தின் மைனஸாக அமைந்துவிட்டது. சூர்யா சேதுபதியின் அர்ப்பணிப்பை பாராட்டியே ஆக வேண்டும். தன் வயதுக்கேற்ற கதையில் நடித்திருக்கிறார். ஆக்ஷன் படத்திற்கு தேவையான உழைப்பை கொடுத்திருக்கிறார். படத்தில் சூர்யாவின் வாய் குறைவாகவும் கை அதிகமாகவும் பேசியிருப்பது பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது. சண்டை காட்சிகளில் அவர் அழகாக நடித்திருக்கிறார். சூர்யா சேதுபதியின் அம்மாவாக நடித்திருக்கும் தேவதர்ஷினி தன் வேலையை கச்சிதமாக செய்திருக்கிறார். எம்எல்ஏவாக வந்திருக்கும் சம்பத் ராஜின் நடிப்பு அற்புதமாக இருக்கிறது. விக்னேஷ், அபிநட்சத்ராவின் நடிப்பும் பாராட்டுக்குரியது. வரலட்சுமி சரத்குமாரை பழிவாங்கும் மனைவி கதாபாத்திரத்திற்கு என ஒதுக்கி வைத்திருப்பது வருத்தத்திற்குரியது. வேல்ராஜின் ஒளிப்பதிவு பீனிக்ஸ் படத்திற்கு பெரிய பலம். பீனிக்ஸ் படத்தில் மைனஸ் இருக்கத்தான் செய்கிறது. லாஜிக்கை பார்க்காமல் பார்த்தால் பீனிக்ஸ் வீழான் ஏன் வீழமாட்டான் என்பது உறுத்தலாக இருக்காது. பீனிக்ஸ் படம் கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என அறிவித்தார்கள். அதன் பிறகு புரொடக்ஷன் வேலை முடியவில்லை என்று கூறி ஜூலை மாதம் ரிலீஸ் செய்திருக்கிறார்கள். முதல் படத்திலேயே தன்னை ஒரு பக்கா ஆக்ஷன் ஹீரோவாக நிரூபித்துவிட்டார் சூர்யா சேதுபதி என்பது குறிப்பிடத்தக்கது.